அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம நாம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற ஜோதிடத்தினுடைய முக்கிய விதிகளான நூத்தி நாற்பத்தி நாலு விதிகள்ல எட்டாம் பாவகாதிபதி பனிரெண்டாம் பாவத்தில் இருந்தால் என்கிற தொண்ணூத்தி ஆறாவது விதி என்ன சொல்லுகிறது என்பதை பார்ப்போமா? லக்னம் ஒண்ணு, அதுக்கடுத்து ரெண்டு, அதுக்கடுத்து மூணு, அதுக்கடுத்து நாலு, அதுக்கடுத்து அஞ்சு, அதுக்கடுத்து ஆறு, அதுக்கடுத்து ஏழு, அதற்கடுத்த பாவகம் எட்டு. அந்த எட்டாம் வீட்டுக்குரிய எட்டாம் பாவத்திற்குரிய கிரகம் ஒன்பது பத்து பதினொன்று விட்டுருங்க, அது வரைக்கும் நாம் பார்த்துட்டோம். சரிங்களா? பன்னிரெண்டாம் பாவத்தில் இருந்தால் எட்டாம் அதிபதி பதினொன்னாம் பாவத்துக்கு அடுத்த பாவமான பன்னிரெண்டாம் பாவத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை தரும், அந்த ஜாதகரை எந்த மாதிரியான நிலைகளில் செயல்பட வைக்கும்? நல்ல கடன் வாங்குவார், இஷ்டத்துக்கு கடன் வாங்குவார். கடன் வாங்கித்தான் ஆகணுங்கிற அளவுக்கு தான் அந்த கிரகாதையை அந்த சூழ்நிலை ஏற்படும். ஆனா வாங்கின கடனை கட்ட முடியுமான்னு கட்ட முடியாது. வட்டி கட்டுறதே பெரிய போராட்டமா இருக்கும். வட்டி கட்டுறதே பெரும் போராட்டமா இருக்கும். ஏன்னா அந்த எட்டாம் பாவகத்தினுடைய காரகத்துவங்கள்ல வந்து வட்டி கட்ட முடியாத கடன் வாங்குறது, அந்த தன்மை கொடுக்கறது. இன்னும் சொல்ல போனால் அந்த வட்டி கட்டுறதுக்கு இன்னொரு பக்கம் கடனை வாங்கி வட்டி கட்ட வட்டி கட்டக்கூடிய தன்மைகளை கொண்டது இந்த எட்டாம் பாவகம். அந்த எட்டாம் இது பன்னெண்டு உட்கார பன்னெண்டும் கடனை வட்டியும் குறிக்கும், விரயத்தையும் குறிக்கிறது இல்லைங்களா? பன்னெண்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்க. இது வட்டியே கட்ட முடியாத எட்டாம் பா அதிபதி, வட்டி கட்டக்கூடிய ஒரு பாவகம் பன்னெண்டு. இந்த ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா பேயும் பிசாசும் சேர்ந்த மாதிரி அந்த ஜாதகரை பிடிச்சி ஆட்டு ஆட்டு ஆட்டி போடும். சரிங்களா? சில நல்ல விஷயங்கள் வந்து எட்டுக்குள்ளே பன்னெண்டுக்குள்ளே இருக்கு, ஒரு சில நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆனால் பெரும்பாலும் ஒரு ஜாதகருக்கு எதுவெல்லாம் ஆகாதோ, கடை, நோய், வம்பு, வழக்கு, ஜெயிலு, ஊருட்டு போறது, அத்தனையும் கொண்டாது, எல்லா தன்மைகளையும் கொண்டது எட்டு பன்னெண்டு. ஏ ஒரு மனுஷனுக்கு வந்து துன்பம் எதுல வரும்? இந்த கடை, நோய், வம்பு வழக்கு, கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், ஊருட்டு போறது, இதை விட இதுல இதுதான துன்பமே. இதுதான ஒரு மனிதனுக்கு அதாவது துன்பத்தின் எல்லை அப்படின்னு சொல்லாம இல்லைங்களா? அப்படி ஒன்ன கொடுக்கக்கூடிய தன்மைகள் வந்து இந்த ஆறு எட்டுக்குள்ளே பன்னெண்டுக்குள்ளே இருக்கு, ஆறுக்குள்ளே இருக்கு. இப்ப நம்ம எட்டும் பன்னெண்டு பேசுறோம். சரிங்களா? எட்டுக்குள்ளே பன்னெண்டு, அப்ப இந்த ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா அதான் நம்ம நேர்ல பார்த்தது இல்லை. ஆனா பேய் பிசாசுன்னு எல்லாத்துக்குமே ஒரு பயம் பெரும்பாலான ஒரு கிருமில்லை இருக்கும் இல்லைங்களா? ஐயோ பேயா, ஐயோ பிசாசு. அது பெண்களுக்கு ஆ பேய் பிசாசுன்னு பெண்கள் எவ்வளவு பயப்படுவாங்க. அப்படி ஒரு ஜாதகரை வாழ்க்கையில பெரும் துன்பத்துக்கு ஆளாக்கி என்னடான்னு இந்த வாழ்க்கை வேணுமாங்கிற ஒரு நிலையை இந்த பேய் பிசாசு சேர்ந்த மாதிரி எட்டு பன்னெண்டு சேர்ந்து அந்த ஜாதகரை இந்த கடனாலையும் கெடுக்கும். அதோட இந்த எட்டு ஏதாவது ஒரு நோயை கொடுக்கும்.
ஏதாவது ஒரு நோயை கொடுத்துரும். எந்த எந்த மாதிரினா பன்னெண்டாம் பாவகம் வந்து ஒரு ஜாதகருக்கு எந்த பாவகமா வருதோ அந்த பாவகம் அந்த கிரக தன்மையில ஏதோ ஒரு நோயை கொடுக்கும். ஆஸ்பத்திரி போறது, மருந்து மாத்திரை வாங்குறது, அதுக்கு வெட்டி தெண்டமா செலவு, விரைய விரயஸ்தானம் வாங்கல பன்னெண்டு. அப்புறம் எட்டு நோயை கொடுக்குமல்லவா, எட்டு நோய்க்கு உண்டானதல்லவா. அப்போ நோயையும் கொடுத்து அப்போ செலவு இதுல பன்னெண்டுல விரயம் எங்க போகுது? அசுப விரயம். ஆஸ்பத்திரிக்கு மருந்து மாத்திரைக்கு விரை, அசுப விரய செலவு, தீய விரய செலவு. சரிங்களா? ஏன்னா இதுல சுப விரயம் இருக்குது, அசுப விரயம் இருக்குது, அது வேற அமைப்பு. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டுமே அசுப. அப்ப அங்க விரயம் வந்து எட்டாவது உட்கார்ந்து இருக்கும் போது அசுப விரயம் தான் உங்களுக்கு, நம்ம அதை பார்க்கும்போது அசுப விரயம் தான் இருக்கும். அப்போ மருத்துவமனை செலவு, மாத்திரை மருந்து மாத்திரை இதோட போகும்னு நினைக்கிறீங்களா? கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாத நிலைமை, ஆஸ்பத்திரிக்கு செலவுன்றது, மருந்து மாத்திரைக்கு இதோட போகும்னு நினைக்கிறீங்களா? வம்பு வழக்கு, கோர்ட்டு, ஜெயிலு, போலீஸ் ஸ்டேஷனு, சிறைவாசம், இந்த மாதிரி கெடுதல்களையும் இந்த அமைப்பு கொடுக்கும். எட்டு பன்னெண்டு கொடுத்து. ஏன்னா பன்னெண்டுக்குள்ளதான் ஜெயில் இருக்குது, பன்னெண்டுக்குள்ளதான் ஆஸ்பத்திரி இருக்குது, பன்னெண்டுக்குள்ளதான் ஜெயில் இருக்குது, பன்னெண்டுக்குள்ளதான் ஊருட்டு ஓடுறது இருக்குது. அதே மாதிரி எட்டுக்குள்ளேயுமே வம் இழப்பு, தண்டனை, விபத்து, கண்டம், இந்த கர்ம கண்ட கர்மாத்திரம் பூரா மனிதனை போட்டு பாடா படுத்துற இந்த கேடுகட்ட கண்ட கர்மாத்திரம் பூரா எட்டு பன்னெண்டுக்குள்ள இருக்கு. சில நல்ல விஷயத்தை பெரும்பாலும் இது இருக்கு. அப்ப இது என்ன ஆகுது? இந்த மாதிரி இதோட என்னது இந்த இது மட்டும் நினைக்கிறீங்களா? இதோட நினைக்கிறீங்களா? இதுக்கு மேல தலைமறைவாகக்கூடிய ஒரு சூழலையும் ஏற்படுத்தி விட்டு, இது ஏதோ ஒரு க பிரச்சனையினால, வம்பு வழக்குனால, சண்டை சச்சரவுனால, இந்த கோர்ட்டு பிரச்சனை, ஸ்டேஷன், இந்த மாதிரி பிரச்சனையினால தலைமறைவாகக்கூடிய நிலைமையும் என் நிலையும் இந்த எட்டாவது பன்னெண்டு இருக்கும்போது கொடுக்கும். நாம டிவியில் கூட படிக்கடி பார்க்குற மாதிரி பெரிய பெரிய விஐபியில் எஸ்கேப் ஆகிறாங்க பார்த்தீங்களா? அது ஊருட்டு ஊருட்டு மாநிலம் விட்டு மாநிலம் போய் தலைமறைவா, அந்த மாநிலத்துல கொஞ்ச நாள், இந்த மாநிலத்துல ரெண்டு நாள், அந்த மாநிலத்துல ரெண்டு நாள், இப்படி தலைமறைவா ஓடுறது, வாழ்றது, அதையும் தேடி கண்டுபிடிச்சு போலீஸ் போய் அவங்களை பிடிச்சி அரெஸ்ட் பண்றது, இதையெல்லாம் நம்ம இன்னைக்கு தொலைக்காட்சியில் அடிக்கடி பார்க்கறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தலைமறைவாக வாழக்கூடிய ஒரு நிலையையும் இந்த எட்டாவது பன்னெண்டு இருக்கிறவோ ஜாதகருக்கு ஏற்படுத்திவிடும். அப்புறம் கண்ட வெட்டி செலவு, தீய வழி செலவுகள் இருக்கும். தீய வழி செலவு, தீய வழி செலவு என்னங்க? ஏதோ ஒரு கெட்ட பழக்கம். அது வந்து பெண்களுக்கு அது பெரும்பாலும் நான் பார்க்க வேண்டியதில்லை, அது ஆண்களுக்கு தான் பெரும்பாலும். ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்துக்கு, போதை பழக்கத்துக்கு ஆளாயிடுறது, அதுக்காக வெட்டி விரைய செலவு, வெட்டி விரைய செலவு. எட்டு தான் இதை கொடுக்கு இந்த வேலையெல்லாம். வெட்டி விரை பன்னெண்டு உட்காரும் போது எந்த பூரா ரெண்டும் கெட்ட தன்மை. அப்போ கெட்ட தன்மையிலேயே கடன் வாங்கி அதுக்கு வட்டி கட்ட முடியாத கெட்ட தன்மை, ஆஸ்பத்திரிக்கு மருந்து மாத்திரை செலவுக்கு ஒரு கெட்ட தன்மை, இந்த மாதிரி கோர்ட்டு ஜெயிலில் வந்துச்சு அதுக்காக வழக்குக்காக கேஸுக்காக காசு செலவு பண்றது ஒரு கெட்ட தன்மை.
இந்த மாதிரி போதை பழக்கத்துக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு கெட்ட தன்மை வந்து அசுப செலவுகள், கெட்ட செலவுகளை இந்த கெட்ட இரண்டு கெட்ட அமைப்புகளும் அந்த ஜாதகருக்கு தரும். ஆனால் அந்த நிலை தசை வருகிற போது மட்டும்தான், தசை வரும்போதுதான். அந்த தசை வந்து அந்த ஜாதகருக்கு வரலன்னா அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டும். என்னை பொறுத்த அளவுக்கு என்னுடைய ஆசையெல்லாம் இந்த மாதிரி கிரக அமைப்பு இல்லாம மனிதன் படைக்கப்படணுங்கிற என்னுடைய ஆசை. எட்டாவது பன்னெண்டுல இருந்து இப்படி எல்லாம் அந்த துன்பம் அடையணுமா, அடையாம இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குன்னு நம்மளுடைய ஆசை. நம்ம நானா இருந்தால் நீங்களா இருந்தால் எல்லாரும் அதைத்தான் ஆசைப்படுவோம். ஆனா அது அவனுடைய முடிவு, நம்மை படைத்தவர்களுடைய முடிவு இல்லைங்களா? என்ன அப்படியே எட்டாவது பன்னெண்டுல இருந்தாலும் அந்த தசை வராம போயிடுச்சுன்னு வைங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த அந்த மாதிரி அமைப்பே, இந்த கெட்ட கிரக அமைப்பே ஜாதகத்து ஜாதகத்தில் இல்லைன்னா அருமையான புண்ணியம், நூறு சதவீத புண்ணியம் செஞ்சவங்க ஆயிடுறோம். சரிங்களா? சரி, அந்த ஜாதகத்துல இந்த அமைப்பு இருந்துருச்சு, எட்டாவது பன்னெண்டு இருந்துட்டார், ரைட்டு. அந்த தசை வரலையா, ஏதோ ஒரு அறுபது எழுபது சதவீதம் புண்ணியம் பண்ணியிருப்போம். அந்த தசை வராம அந்த ஒரு கெடுதல், அந்த துன்பத்திலும் துயரத்திலும் வேதனையிலும் துடிக்கிற அந்த தன்மையிலே இருந்து நாம் விடுபடக்கூடிய அந்த தன்மைக்குள்ளேயே போகாமல் வாழக்கூடிய ஒரு நிலையை அந்த எட்டாம் அதிபதி பன்னெண்டு இருக்கிற தசை வரல அப்படின்னா அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அப்படி ஒரு நிலையாவது அந்த ஆண்டவன் அப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு எட்டாவது பன்னெண்டு பனிரெண்டிலே இருக்கிற ஜாதகர்களுக்கு அந்த தசை வராமல் ஆண்டவன் தடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை, உங்களுடைய ஆசையும் அதுவாகத்தான் இருக்கும். நாம் எல்லோரும் கடவுளை வணங்குவோம், வேண்டுவோம், பிரார்த்திப்போம், இறைஞ்சுவோம். இறைவா, அப்படிப்பட்ட துன்பத்தை அந்த ஜாதகர்களுக்கு எட்டாவது பன்னிரெண்டில் இருக்கிற ஜாதகர்களுக்கு அந்த தசையை தந்து துன்பத்தை தர வேண்டாம் என்று வேண்டுவோம் என்று உங்களிடத்திலே அன்புடன் சொல்லி அடுத்த காணொளியில் ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் முதல் பாவத்தில் ஒன்றாம் பாவத்திலே இருந்தால் என்ன பலன்கள் என்பதை குறித்து எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களோடு உங்களை சந்தித்து பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.